1 ஏக்கர் அழகிய செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து 200 மீட்டரில் இந்த பூமி வந்து பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதை ஒட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே லேஅவுட்டு கமர்ஷியல் ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, ஒரு குடோன் மில் ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, லேஅவுட் பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. 1 ஏக்கருங்க. இதோடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 62 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா அனைத்து வகையான பயன்பாட்டுக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இதுக்கு நம்மளுக்கு கூட்டு கிணறு சர்வீஸும் வந்துருங்க, போர்வெல் ஒன்று வந்துருங்க. அருமையான பூமி. மெயின் ரோடு பக்கத்தில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் டோட்டல் 62 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோமுங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருங்க. இந்த பஞ்சாயத்து ரோடு வந்து இப்போ தார் ரோடு போட போகிறாங்க. தார் ரோடு போட்டாங்கன்னா இந்த வேல்யூ வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. மிக மிக அட்டகாசமான லேண்டு இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 1 ஏக்கருங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். விலை குறைச்சி வாங்கி தரவங்க. நன்றி, வணக்கம்.